மரக்கிளையில் மோதிய கண்டெய்னர் லாரி நூலிழையில் விபத்தில் இருந்து தப்பிய ஓட்டுநர். கோவை பொள்ளாச்சி சாலையில் இன்று வந்து கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி ஒன்று சுந்தராபுரம் ஜங்ஷன் அருகே வந்தபொழுது சாலையின் ஓரத்தில் இருந்த தூங்கு மூஞ்சி மரத்தின் கிளையில் மோதி சிக்கிக் கொண்டது. லாரி அகற்றுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மரக்கிளையை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்ய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. கிளையில் மோதி கண்டெய்னர் லாரி சாலையின் நடுவில் நிற்பதால் லாரியின் பின்னால் வரும் வாகனங்கள் நகர முடியாமல் நிற்கிறது. இதனால் அந்த பகுதியில் கடுமையாக போக்குவரத்து தடைபட்டுள்ளது. எதிர் திசையில் வரும் வாகனங்கள் மட்டுமே தற்போது அனுமதிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.